அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை. கைப்பிடி அளவுக்கு அரிசி மட்டும் இருந்தாலே போதும். இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்கும் போது தலைக்கு பக்கத்துல இத வச்சு தூங்கி பாருங்க. தலைக்கு மேல சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகள் இருந்தா கூட ஒரே நாள்ல அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான வழி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவான் மனோகாரகன். நம்ம மனசு தெளிவா இருந்துட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் ஆட்டோமேட்டிக்கா நம்மள தேடி வரும்னே சொல்லலாம். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமை நாள் நமக்கு முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஏகாதசி திதி திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு மாசி மாசம் 12ஆம் தேதி. இந்த 12ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை 3. அடுத்ததா இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 24ஆம் தேதி. இந்த 24ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். இந்த வருஷம் 2025வது வருஷம். இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்பர் தான் இந்த 369. அது மட்டும் இல்லாம அவருடைய லைஃப்ல அவர் நிறைய முறைகள்ல இந்த 369ங்கிற நம்பரை பயன்படுத்தி இருக்காரு. இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை நாம யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவோம். இந்த நம்பரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு உடனடியா கை மேல பலன் நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு தேதியிலேயே வர்றது இன்னமுமே விசேஷமானது. அந்த வகையில இந்த நாளை தவற விடாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காக செய்யாம உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வேணும்னு சொல்லி மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுலேயே நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். சரி, இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வாழ்க்கையில நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல உங்களுக்காகவே ஒவ்வொரு மாசமும் ஒரு 1 மந்த் சேலஞ்சுக்கான வீடியோ நான் உங்களுக்கு கொடுப்பேன். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்களை அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகையில வரப்போற மார்ச் மாசத்துக்கான 1 மந்த் சேலஞ்சுக்கான வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல மெம்பர் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாதிரியான 1 மந்த் சேலஞ்ச் வீடியோஸ் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு கஷ்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் இருந்தாலும் சரி, வெளியில சொல்ல முடியாத கஷ்டத்துல நீங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி நமக்கு தேவைப்படும். நீங்க பச்சரிசியும் எடுத்துக்கலாம், புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம். இது உங்க விருப்பம்தான். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருந்தாலே இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோடு என்னன்னு நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 9788819719. இந்த ஹீலிங் கோடு கொஞ்சம் பெரிய ஹீலிங் கோடு தான். எந்த ஒரு நம்பரையும் மிஸ் பண்ணிராம பார்த்து கவனமா எழுதிக்கோங்க.
இந்த நம்பர் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வை இந்த நம்பர் ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியா நமக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர் தான் இது. இந்த நம்பரை பேப்பர்ல இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொல்லிக்கிட்டே நீங்க எழுதிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சைஸ்ல, அதாவது நம்ம உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ் பேப்பர் இருந்தாலே போதுமானது. இப்படி நம்பர் எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பருக்கு மேல ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசிய கொட்டிட்டு உங்க இடது கைய வலது கையால நீங்க மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சந்திர பகவான் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அந்த எல்லா கஷ்டத்தையும் சொல்லி அதுக்கான தீர்வு உடனடியா கிடைக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரையும் அரிசியையும் ஒண்ணு ஏதாவது ஒரு தட்டுலையோ அப்படி இல்லைன்னா கிண்ணத்துலயோ நீங்க கொட்டி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கவர்ல போட்டு வைக்கலாம். பேப்பர்ல சுருட்டி கூட நீங்க வைக்கலாம். இதுவும் இல்லைன்னா ஏதாவது ஒரு துணியில முடிச்சு போட்டு கூட நீங்க வைக்கலாம். இதுக்கப்புறமா இந்த முடிச்ச, அதாவது இந்த நம்பர் எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரும் அரிசி வச்சிருக்கக்கூடிய கிண்ணத்தை உங்க தலைக்கு பக்கத்துல வச்சு நீங்க தூங்குங்க. நீங்க கட்டில்ல படுத்து தூங்குறீங்கன்னா உங்க தலைக்கு அடியில கட்டிலுக்கு கீழே வர மாதிரி கூட இந்த கிண்ணத்தை நீங்க வைக்கலாம். தரையில படுத்து தூங்குறவங்க தலைக்கு பக்கத்துல இந்த கிண்ணம் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், தூங்கும் போது உங்க கைப்பட்டு இந்த அரிசி கீழே செதறாத மாதிரி பாத்துக்கணும். அதனால உங்களை விட்டு கொஞ்சம் தள்ளியே தூரமா கைப்படாத இடத்துல கூட நீங்க வச்சுக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த அரிசிய நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே நீங்க முகம் கை காலை கழுவினதுக்கு அப்புறமா வெறும் வயிற்றுல இருக்கும்போது திரும்பியும் இந்த அரிசிய உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி திரும்பியும் பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த அரிசியை கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. அதே மாதிரி அந்த பேப்பரை கிழிச்சிட்டு நீங்க உங்க வீட்டுல டஸ்ட்பின்ல கூட போட்டுடலாம். நாளைய நாள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளா நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கைகளை பத்தியும் நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தியும் அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே அதுலயும் குறிப்பா வெறும் வயிற்றுல இந்த மாதிரி உணவை நீங்க தானமா வைக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் படிப்படியா குறையும். இப்போ இந்த பரிகாரத்துக்கு நாம பாத்தீங்கன்னா அரிசிய தானம் பண்றோம். அதனால நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினை குறையும். அடுத்ததா பாத்தீங்கன்னா சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த திங்கட்கிழமை நாள்ல சந்திர பகவானுக்கு உரிய அரிசியை நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா சந்திர பகவானோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அந்த சிவபெருமானோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதன் மூலமா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்தின அந்த ஹீலிங் கோடும் அற்புதமான மாற்றங்களை நமக்கு உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி பல விஷயங்களை இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகளுக்கு கூட ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.